இந்த நாடாளுமன்ற தேர்தல் முடிவுகள்லாம் இன்னைக்கு வெளியில வந்திருக்குது, நீங்களும் பார்த்திருப்பீங்க. நான் இந்த வீடியோவை எடுத்துக்கிட்டு இருக்கிற இந்த வினாடி வரைக்கும் முழுமையான முடிவுகள்லாம் அறிவிக்கப்படலை. பிஜேபி அலையன்ஸுக்கு 294, காங்கிரஸ் அலையன்ஸுக்கு 230 தொகுதிகள்னு காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆக்சுவலா ஒரு 4 மணி நேரமா இதையே தான் காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நம்பர்ல எந்த சேஞ்சுமே இல்லை. இதுல எத்தனை தொகுதிகள் ஆல்ரெடி வெற்றி அறிவிக்கப்பட்டுருச்சு, இன்னும் எத்தனை தொகுதியில லீடிங்க, அது மாதிரி எந்த டீட்டெயிலும் இல்லை. இந்த நம்பரை காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, இதை வச்சுக்கிட்டே எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதுல என்ன கூத்து இருக்குது, இந்த ரிசல்ட் என்ன எப்படி அனௌன்ஸ் பண்ண போறாங்க, இதுக்கு பின்னாடி ஏதாவது தில்லாலங்கடி வேலை இருக்குதா தெரியல. ஸோ முழுமையான முடிவுகள் வந்ததுக்கு அப்புறம் அதை பத்தி இன்னும் நிறைய பேசலாம். ஆனா ஒண்ணு, இப்ப இருக்கிற இந்த நிலைமையில பிஜேபிக்கு தனி மெஜாரிட்டி வராது. பிஜேபி தனியா 235ல இருந்து 240 தொகுதிக்குள்ளதான் ஜெயிக்க முடியுங்கிற மாதிரி தான் இப்ப நிலைமை இருக்குது. ஸோ புருட்டல் மெஜாரிட்டியோட பிஜேபி ஆட்சிங்கிறதெல்லாம் ஆல்மோஸ்ட் இல்லைங்கிற மாதிரி தான் இந்த சமயத்தில் இருக்குது. ஸோ இதுதான் ரிசல்ட்னா என்ன நடக்கும்? பிஜேபி கூட்டணி ஆட்சி அமைக்கிறதுக்கு ஒத்துக்குமா, இல்லை என்ன விலை கொடுத்தாவது பிஜேபி ஆட்சி அமைக்கிறத தடுக்கிறதுக்காக காங்கிரஸ் எந்த எல்லைக்கும் போகுமா தெரியல. அதெல்லாம் நடக்கும்போது பேசுவோம், எல்லாத்தையும் அப்புறம் பேசுவோம் அப்புறம் பேசுவோங்கிற அப்புறம் என்ன வெங்காயத்துக்கடா இந்த வீடியோங்கிறீங்களா? இருங்க, அவசரப்படாதீங்க, விஷயம் இருக்குது. ஏன்னா நேத்து வரைக்கும் இந்தியாவில் ஜனநாயகம்ங்கிறதே இல்லையோ, கோடி மீடியாக்களோட அந்த பீத்த கருத்து கணிப்புகள்லாம் உண்மையாயிருமோ அப்படிங்கிற பீதியில இருந்தேன். அப்பவே வளைச்சு வளைச்சு பெரும் பேச்சு பேசிக்கிட்டு இருந்தேன். ஆனா இன்னைக்கு சின்னதா ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்குது, இந்தியாவில் இன்னும் ஜனநாயகம் சாகல, குற்றுயிரும் குலையுருமாவது இழுத்துக்கிட்டு கிடக்குது அப்படின்னு சின்னதா ரொம்ப சின்னதா ஒரு நம்பிக்கை கிடைச்சிருக்குது. ஸோ அதை கொண்டாட வேண்டாமா? அதை கொண்டாடுறதுக்காக தான் இந்த video. Right, coming to the point. இன்னைக்கு காலையில 9:15 மணிக்கு ஒரு செய்தி வந்தது பாருங்க. அந்த செய்தி தான் இந்த நூற்றாண்டுலேயே மிகச்சிறப்பான செய்தி, மிக மகிழ்ச்சிகரமான செய்தி. அதாவது வாரணாசி தொகுதியில் பிரதமர் Modi பின்தங்குகிறார், பின்னடைவை சந்திக்கிறார்னு 9:15 மணிக்கு ஒரு செய்தியை சொன்னான் பாருங்க டிவிக்காரன். அப்படியே இன்ப தேன் வந்து பூந்தது காதுல. அட அட, இதை விட மகிழ்ச்சியான செய்தி நமக்கு வேற என்ன இருக்க முடியும்? அப்படியே ஆனந்தத்துல கிட்டத்தட்ட எனக்கெல்லாம் கண்ணே கலங்கிருச்சுன்னா பாத்துக்கங்களேன். இதை விட பேரானந்தம் நமக்கு வேற என்ன இருக்க முடியும்? அதுவும் முதல் கட்டத்தில் மட்டும் இல்ல, இரண்டாம் கட்டத்திலையும் பிரதமர் Modi 5000 வாக்குகள் பின்தங்கி இருக்கிறார், அதுவும் வாரணாசி தொகுதியில அப்படிங்கிற அந்த செய்தியை விட நமக்கு பேரின்பத்தை கொடுக்கற செய்தி வேற என்னவா இருக்க முடியும்? ஆக்சுவலா நமக்கு தெரியும், அடுத்தடுத்த கட்டங்கள்ல Modi பெரிய லீட் எடுத்து வின் பண்ணிடுவாரு, அதெல்லாம் லட்சக்கணக்கான ஓட்டுகள் வித்தியாசத்துல Modi ஜெயிச்சாருன்னு தான் அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கன்ஃபார்மா தெரியும் தான். அதெல்லாம் தெரியாத அளவுக்கு நாம் ஒன்றும் முட்டாள் இல்லை. ஆனாலும் காலையில 9:15 வந்த அந்த நியூஸு அது என்னமோ தெரில, அப்படி ஒரு இன்பத்தை கொடுத்தது எனக்கு. அநேகமா எனக்கு கிடைச்ச இந்த பரவச அனுபவம் உங்களையும் பல பேருக்கு கிடைச்சிருக்கும்னு தான் நினைக்கிறேன். அதே மாதிரி அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அயோத்தி இருக்குதுல்ல ஃபைசாபாத் தொகுதி, அந்த தொகுதியில பிஜேபிக்கு பின்னடைவுன்னு கொஞ்சோண்டு இன்பத்தேனை என் காதுல ஊத்துனாங்க பாருங்க, அவ்வளவுதான். உண்மையிலேயே இந்த வருஷத்துல எனக்கு மிக மகிழ்ச்சியான நாள்னா அது இன்னைக்கு தான். அயோத்தியில பிஜேபிக்கு பின்னடைவு, வாரணாசியில Modi க்கு பின்னடைவுங்கிறத விட வேற மகிழ்ச்சியான விஷயம் நமக்கு என்ன இருக்க முடியும்? ஏன்னா கூமிட்ட சங்கிகள்லாம் எதுக்கெடுத்தாலும் என்ன கூவுவானுங்க. அதெல்லாம் உத்தரப்பிரதேசமெல்லாம் வேற லெவலுக்கு ஆயிருச்சே. இந்த 10 வருஷத்துல பிஜேபி உத்தரப்பிரதேசத்தை உலக லெவலுக்கு கொண்டு போயிருச்சே, உத்தரப்பிரதேசத்துல எல்லாம் பிஜேபி அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது அப்படின்னு தான் மூச்சு விடாம முக்குவானுங்க. அந்த ஊர்லயே பிஜேபிக்கு ஓட்டு போடல, இவங்க அங்கேயும் ஒண்ணும் பண்ணல, நமக்கெல்லாம் சொல்ற பீத்த கதையைத்தான் உத்தரப்பிரதேசத்து மக்களுக்கு இவங்க சொல்லியிருக்காங்கன்றது தான் இந்த தேர்தல் முடிவுகள்லாம் காட்டுறது. ஆக்சுவலா இப்போ ஒரு 40 தொகுதி பிஜேபி வர்ற மாதிரி இருக்குது உத்தரப்பிரதேசத்துல. ஆனா அந்த 40 தொகுதியுமே இவங்க ராமர் கோயில் கட்டிட்டாங்க, உத்தரப்பிரதேசத்துல அப்படியே முஸ்லிம்களுக்கு எதிரான பிரச்சாரத்தை எல்லாம் பெரிய அளவுக்கு பண்ணிட்டாங்க. யோகி ஆதித்யநாத் மசூதியிலிருந்து சவுண்டே வராத, பப்ளிக்ல பாய்க தொழுவுறதெல்லாம் இனிமேல் உத்தரப்பிரதேசத்துல சாத்தியமே இல்லை அப்படின்லாம் சட்டம் போட்டாரு. அதனால வந்தது கிடையாது. அங்க கொஞ்சம் உண்மையிலேயே பண்ணியிருக்கிறாங்க. சில பல மெட்ரோ ட்ரெயின்களை விட்டுருக்குறாங்க, கொஞ்சம் ரோடு போட்டிருக்கிறாங்க. இது எல்லாத்துக்கும் மேல ஏழப்பட்ட மக்களுக்கெல்லாம் 5 கிலோ அரிசியெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. அதுக்காக தான் இந்த கொஞ்சோண்டு தொகுதியுமே தவிர இவங்க கட்டின ராமர் கோயிலுக்காகவெல்லாம் கிடையாது. இது எல்லாம் சங்கிகள், நம்ம ஊர் சங்கிகள் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணா எல்லாத்துக்கும் நல்லது. அதே மாதிரி உத்தரப்பிரதேசத்துல பிஜேபி வாங்கியிருக்கிற இந்த கும்மாங்குத்தை பார்க்கும்போது கடவுளே பிஜேபியை பார்த்து பயந்துட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா இவங்க எப்பயுமே என்ன பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, கடவுளை நாங்க தான் காப்பாற்ற போறோம், இந்து கடவுள்கள்லாம் நாங்க இல்லைன்னா அழிஞ்சு போயிடும், இந்து கடவுள்களை அழிக்கிறதுக்காக ஏகப்பட்ட பேர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க, அவங்க கிட்ட இருந்து இந்து கடவுள் எல்லாம் காப்பாற்றணும்னா நீங்க எங்களை தான் ஆதரிச்சாகணும், வேற வழியே இல்லை அப்படின்னு தான் முக்கு முக்குன்னு முக்குறாங்க. ஆனா அந்த கடவுள் கதையோட கோட்டையான யூபிலேயே இவங்களுக்கு குத்துழுவுதுன்னா என்ன அர்த்தம்? கடவுள் சுதாரிச்சுக்கிட்டாருன்னு அர்த்தம். நாம முதல்ல இவங்க கிட்ட இருந்து நம்மளை காப்பாத்திக்குவோம், அதாவது கடவுள் பிஜேபி கிட்ட இருந்து காப்பாத்திக்க முயற்சி பண்ணியிருக்கிறாருன்னு அர்த்தம். கடவுளே அந்த பக்கம் காங்கிரஸ் பக்கம் போய் நின்றுக்கிறாரு, கடவுளே இவங்களை பார்த்து பயந்து போயிட்டாருன்னு தான் அர்த்தம். இதை இப்படிதான் நாம புரிஞ்சுக்க முடியும். அப்புறம் இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் நடந்திருக்குது. அதாவது நாம எப்பயுமே சங்கிகள்கிட்ட சொல்றது என்ன, அடே கூமுட்ட சங்கிகளா, சும்மா இந்துன்னு சொன்னாவே ஆர்கசம் ஆயிராதீங்கடா, நாமெல்லாம் இந்துக்கள், அவங்கெல்லாம் முஸ்லீம்கள், அவங்கெல்லாம் நம்மளோட எதிரின்னு பிஜேபிக்காரன் சொன்னான்னா 1க்கு 9 கேள்வி கேளுங்கடா, அதெல்லாம் பித்தலாட்டம், நம்ம ரெண்டு பேர்த்துக்குள்ள சண்டையை மூட்டி விட்டு அவன் அரசியல் அதிகாரத்தை பிடிக்க பார்க்கறான், அதனால அவன்கிட்ட நாம உஷாரா இருக்கணும். ஆக்சுவலா Modi யும் பிஜேபியும் ஆட்சி நடத்திக்கிட்டு இருக்கிறது எதுக்குன்னா நமக்காக கிடையாது, அதானிக்காக. அதானி நல்லா இருக்கிறதுக்காக தான் Modi 24 மணி நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரே தவிர நமக்காக கிடையாது. நாம எந்த கேள்வியும் கேட்டக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த இந்து முஸ்லீம்ங்கிற பீத்த கதையெல்லாம் பிஜேபி சொல்லிக்கிட்டு இருக்குதே அப்படின்னு சொன்னா சங்கிகள்லாம் என்ன சொல்லுவானுங்க, அப்படியெல்லாம் கிடையாது, ஜி இந்து மதத்தையும் இந்துக்களையும் காப்பாத்துறதுக்காக தான் 24 மணி நேரமும் உழைச்சிக்கிட்டு இருக்கிறாரு, எந்நேரமும் அதை பத்தி தான் திங்க் பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு ஒரு பீத்த கதையை சொல்லுவானுங்க. ஆக்சுவலா Modi அதானியை காப்பாத்துறதுக்காக தான் ஆட்சியே பண்ணிக்கிட்டு இருக்கிறாருன்னு சங்கிகளுக்கெல்லாம் செவிலேயே நாலு விட்டு புரிய வைக்கிற மாதிரி ஒரு மேட்ரு இன்னைக்கு நடந்திருக்குது. அதாவது ஷேர் மார்க்கெட் இன்னைக்கு வலுவா வீழ்ச்சி அடைஞ்சது, நீங்களும் பார்த்திருப்பீங்க. இன்னைக்கு காலையில பிஜேபி பின்தங்குதுன்னு ஒரு நியூஸ் வந்த உடனே ஷேர் மார்க்கெட் பெரிய அளவுக்கு வீழ்ச்சி அடையுது. கிட்டத்தட்ட 3% இமீடியட்டா விழுகுது. அப்புறம் கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி ஒரு 1.5% அளவுக்கு ரெக்கவர் ஆகி மேலே வந்தது. திரும்பவும் பிஜேபிக்கு பாசிட்டிவான ஒரு நிலைமை இல்லை அப்படிங்கிற செய்தி கன்ஃபார்ம் ஆன உடனே திரும்ப ஒரு 3% விழுகுது. அப்புறம் ஒரு 3% விழுகுது. சென்செக்ஸ் நிப்டி ரெண்டுமே கிட்டத்தட்ட டோட்டலா 9% விழுகுது. அப்புறம் அதுல இருந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகி ஒரு 6% மைனஸ்ங்கிற ரேஞ்சுக்கு இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்குது. இது ஓவராலா இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்ல நடந்த விஷயம். அப்படியே அதானி குரூப் ஷேர்களுக்கு போனீங்கன்னா அதானி குரூப் ஷேர்கள் அத்தனையும் இன்னைக்கு குறைஞ்சபட்சம் 20% விழுந்திருக்குது. 20%க்கு மேலதான் அத்தனை ஷேரை விழுந்திருக்குது. அதானி என்டர்பிரைசஸ், அதானி பவர், அதானி போர்ட்ஸ்னு அத்தனை அதானி குரூப் ஷேர்களும் 20%க்கு மேல விழுந்திருக்குது. 1% கூட ரெக்கவரி கிடையாது, அப்படியே தான் க்ளோஸ் ஆயிருக்குது. எல்லாமே 20%க்கு மேல மைனஸ்ல தான் க்ளோஸ் ஆயிருக்குது. ஓவரால் ஷேர் மார்க்கெட் 3% ரெக்கவரி ஆகி தானே க்ளோஸ் ஆயிருக்குது. 20%க்கு மேல விழுந்த அதானி குரூப் ஏன் 1% கூட ரெக்கவர் ஆகல? ஏன்னா இன்வெஸ்டர்ஸ் அத்தனை பேர்த்துக்கும் தெரியும், Modi இல்லைன்னா அதானிக்கு வாழ்க்கையே கிடையாது, அதானி குரூப் ஆஃப் கம்பெனிகளுக்கு எதிர்காலமே கிடையாது. இப்ப திரும்பவும் பிஜேபியே ஆட்சிக்கு வந்தாலும் Modi தான் பிரதமர் ஆவாருங்கிறதுக்கெல்லாம் எந்த கேரண்டியும் கிடையாதுங்கிறதெல்லாம் இன்வெஸ்டர்ஸுக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அதானி குரூப் ஷேர்ஸை அவங்க இப்போதைக்கு நம்புறதுக்கு தயாரா இல்லை, அத்தனையும் வித்து தள்ளிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அதில் பெரிய வீழ்ச்சியை. ஆக்சுவலாக இன்னும் இன்னைக்கு வேற ஏதாவது இன்னும் நெகட்டிவான நியூஸ் வந்தா, Modi க்கு வாய்ப்பு குறையுதுங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்தா அதானி குரூப் ஷேர்ஸ் எல்லாம் நாளைக்கு இன்னும் விழும். ஏன்னா திரும்பவும் சொல்றேன், Modi இல்லைன்னா அதானி குரூப் ஆஃப் கம்பெனிகளுக்கு எந்த எதிர்காலமும் கிடையாது. இது எல்லா இன்வெஸ்டர்ஸுக்கும் தெரியும், கூமுட்ட சங்கிகளை தவிர. இதுதான் கை தட்டுறதுக்கும் காசு கட்டுறதுக்கும் இருக்கிற வித்தியாசம். அதாவது Modi இந்து மதத்தை காப்பாற்ற போறாரு, Modi இல்லைன்னா இந்துக்களுக்கு பாதுகாப்பே கிடையாதுன்னு கூமுட்ட சங்கிகள்லாம் நம்பிக்கிட்டு இருக்கிறானுங்கல்ல, அது கைதட்டுற ரகம். Modi அதானி குரூப் ஆஃப் கம்பெனிகளை காப்பாத்துறதுக்காக தான் ஆட்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறாரு, Modi இல்லைன்னா அதானி குரூப் ஆஃப் கம்பெனிகளுக்கு எதிர்காலமே கிடையாதுன்னு ஷேர் மார்க்கெட்ல அதானி குரூப் ஆஃப் கம்பெனி மேல காசு கட்டி விளையாடுறாங்க பாத்தீங்களா முதலீட்டாளர்கள், அது காசு கட்டுற ரகம். இது ரெண்டுக்கு இருக்கிற வித்தியாசம் அதுதான். இதை இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, இப்போ 2020 வேர்ல்டு கப் வருது இல்ல, அதுல இந்தியா தான் ஜெயிக்க போகுதுன்னு நான் நம்புறேன். நீங்களும் அநேகமா அப்படிதான் நம்புவீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம ஊர் மீடியாக்கள்லாம் அப்படிதான் சொல்லுது. அதெல்லாம் அத்தனை பலமும் பொருந்திய இந்திய அணியை வீழ்த்துறதுக்கெல்லாம் உலகத்துல டீமே கிடையாது, இந்த கோப்பை இந்தியாவுக்கு தான், அதை வாங்கிட்டு வர்றதுக்காக தான் கோலி, ரோஹித் சர்மா வகைராக்கெல்லாம் போயிருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் மீடியாக்கள்லாம் பில்டப் கொடுக்குது. நானும் அப்படிதான் நம்புறேன். ஸோ இந்தியா ஆட போற அத்தனை மேட்சையும் மொத பால்ல இருந்து நான் உக்காந்து பார்க்க தான் போறேன். பிச் ரிப்போர்ட்ல இருந்து பிரைஸ் கொடுக்குற வரைக்கும் மொத்தத்தையும் முழுசா பார்க்க தான் போறேன், கைதட்ட தான் போறேன். என் மனசுல தெளிவா ஒரு நம்பிக்கை இருக்கும், கன்ஃபார்மா இந்தியா தான் ஜெயிக்க போகுது அப்படின்னு. இப்படி இந்தியா தான் இந்த உலக கோப்பையை ஜெயிக்க போகுதுன்னு ஒவ்வொரு மேட்சையும் வாயை பொளந்துக்கிட்டு உக்காந்து பார்க்க போறேன் பார்த்தீங்களா. நான் கைதட்டுற ரகம். இதுலயே இன்னொரு ரகம் இருக்குது, கிரிக்கெட்டை வச்சு காசு சம்பாதிக்கிற ரகம். அவங்க தான் காசு கட்டுற ரகம். அதாவது கிரிக்கெட் மேலே பெட்டு கட்டுவாங்க. அவங்கெல்லாம் மயிறு ஓட இந்தியா இந்த உலக கோப்பையை ஜெயிக்கும்னு பெட்டு கட்டவே மாட்டாங்க. அவங்களுக்கு உண்மை தெரியும். சும்மா இவனுங்க செமி ஃபைனல் ஃபைனல்னு போவானுங்களே தவிர எங்களை எல்லாம் வீழ்த்துறதுக்கு ஆளே இல்லைன்னு அந்த இறுதி போட்டி வரைக்கும் ஒரே முறுக்கா முறுக்குவானுங்களே தவிர கப்பு ஜெயிக்கிறதுங்கிறது இவனுங்கள்ட்ட நடக்கவே நடக்காதுங்கிறதெல்லாம் காசு கட்டுறவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரியும். அதனால இந்தியன் டீமை நம்பி அவனுங்க காசு கட்டவே மாட்டானுங்க. இந்தியா ஜெயிக்கும்னு அவனுங்க காசு கட்டவே மாட்டானுங்க. இதுதான் கை தட்டுறதுக்கும் காசு கட்டுறதுக்கும் இருக்கிற வித்தியாசம். இதுதான் இன்னைக்கு ஷேர் மார்க்கெட்லயே நடந்திருக்குது. Modi இல்லைன்னா அம்பானி குரூப்புக்கு எதிர்காலமே கிடையாதுன்னு எல்லாரும் அம்பானி குரூப் ஷேர்ஸை வித்து தள்ளி இருக்கிறாங்க. அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.